வணக்கம். இன்றும் Thoovanam உங்களை மகிழ்ச்சியோடு சந்திக்கிறது. Thoovanam உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கான அம்சங்களை மட்டுமல்ல, நீங்கள் பங்கு கொள்வதற்கான சந்தர்ப்பங்களையும் வழங்குகிறது என்பதை மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டு நாங்கள் முதல் அம்சத்துக்கு செல்கிறோம். கலைஞர்கள், இலக்கிய கர்த்தாக்கள், கல்வியாளர்கள் பலரை அழைத்து வந்து உங்களுக்கு அறிமுகம் செய்யும் பட்டறை இன்றும் ஒரு புதியவரை உங்களுக்காக அழைத்து வந்திருக்கிறது. அவர் யார், அவர் எதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார், அவர் என்ன சாதித்திருக்கிறார் என்றெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இன்றைய பட்டறை கூட உங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சி களமாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு உங்களை நாங்கள் பட்டறைக்குள் அழைத்துச் செல்கிறோம். இன்று பட்டறைக்கு வருகை தந்திருக்கிறார் ஒரு மாநகர சபை உறுப்பினர். ஒரு மாநகர சபை உறுப்பினரா என்ற கேள்வி உங்களுக்குள் எழுகிறது. எழுத்தாளர்களை, கவிஞர்களை, படைப்பாளிகளை, இலக்கிய கர்த்தாக்களை, கலைஞர்களை அழைத்து வருவீர்கள் என்று ஏன் இவரை அழைத்து வந்திருக்கிறீர்கள் என்று. அவர் மாநகர சபை உறுப்பினராக இருந்தாலும் கூட ஒரு நூலாசிரியராக என்று எங்களுக்கு அறிமுகமாக இருக்கிறார். அந்த பின்னணியை நாங்கள் தெரிந்து கொள்வோம். வணக்கம் பரக்கத்துல்லா.
வணக்கம்.
படிக்கின்ற காலத்தில் மாணவர்களுக்கு கட்டுரை எழுதுவதென்றாலே ரொம்ப சிரமமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதிலும் பல்கலைக்கழகத்துக்குள் நுழைந்த பின்பு ஆய்வு கட்டுரை எழுத வேண்டுமென்றால் எங்கெங்கெல்லாமோ சென்று ஆய்வுகளுக்காக தேடுவார்கள். ஆனால் நீங்கள் இந்த சின்ன வயதிலேயே கல்முனையின் மாநகர உள்ளூராட்சியும் சிவில் நிர்வாகமும் என்ற ஒரு புத்தகத்தின் ஆசிரியராக எங்களை சந்திக்கிறீர்கள். இந்த புத்தகத்தை பார்க்கின்ற போது பல்கலைக்கழக மாணவர்கள் ஆய்வுக்காக தேடி எடுத்து சமர்ப்பித்த தகவல்களை விடவும் இன்னும் ஒரு படி மேலே இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். முதலில் நாங்கள் எப்படி ஆரம்பித்தீர்கள், ஏன் ஆரம்பித்தீர்கள் என்பதை விட எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டீர்கள் என்று கேட்க வேண்டும். இதை நூலுரு கொண்டு வருவதற்கு, இந்த தகவல்களை திரட்டுவதற்கு நீங்கள் எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டீர்கள்?
இது நான் நினைக்கின்றேன் ஒரு 1.5 தசாப்த காலம், சுமார் 15 வருடங்களாக இருக்கும்.
15 வருடங்கள்.
கடைசியாக 2015ஆம் ஆண்டு டிசம்பர் 4ஆம் தேதி வரையான அப்டேட் இதில் இருக்கின்றது.
ஆஹா.
இதில் ஆரம்பம் 1800லிருந்து கல்முனை மாநகரத்தின் அந்த உள்ளூராட்சியும் சிவில் நிர்வாகத்தையும் பற்றிய குறிப்புகள் இதில் அடங்கியிருக்கு.
அப்போ 15 வருடம் என்று சொன்னால் சிறு வயதிலேயே நீங்கள் இதற்கான தேடலில் ஈடுபட்டு விட்டீர்கள். அப்படியானால் எத்தனையாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது?
ஏ லெவலுக்கு பிறகுதான் இதை ஸ்டார்ட் பண்ணினேன்.
ஆஹா.
உயர்தரம் படித்துக் கொண்டிருக்கும் போது அநேகமாக அவர்கள் கொஞ்சம் இளவட்டமாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே கவிதைகள் தான் முக்கியமாக அவர்களுக்கு வரும். ஆனால் நீங்கள் இது கல்முனை மாநகரம் பற்றிய உள்ளூராட்சி சிவில் நிர்வாகம் பற்றிய ஒரு ஆய்வு நூலை சமர்ப்பிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு வந்திருக்கிறது. இது எப்படி பரக்கத்துல்லா?
ஏலவல் படிக்கின்ற காலத்திலே முதலாவது கண்ணி எழுத்து ஒரு கவிதை தான்.
ஆஹா, எல்லோரையும் போல.
அதே ஒரு ஜனனி பத்திரிகையில் பிரசுரமாயிருந்தது 1998ஆம் ஆண்டு.
ஆஹா.
அதற்கு பிற்பாடு கவிதை எழுதவில்லை.
ம்.
2000 ஆண்டு ஏலவலுக்கு பின்னரான காலங்களில் கம்ப்யூட்டர் டைப்பிங் ஒரு செய்து கொண்டிருந்தேன்.
ம். ஆஹா.
கம்ப்யூட்டர் படித்து கொண்டிருந்த காலங்களில், இந்த காலங்களில் இந்த டைப்பிங் செய்வதற்காக வந்த வயதில் மூத்தவர்கள், அதாவது அந்நேரம் எனக்கு 20 வயது என்று சொன்னால் ஒரு 50 வயது மதிக்கத்தக்க அந்த மூத்தவர்களின் அந்த உறவு, அந்த கம்ப்யூட்டர் டைப்பிங் செய்ய வருகின்ற அவர்கள் கொண்டு வருகின்ற ஆவணங்களை, தரவுகளை, புத்தகங்களை டைப் பண்ணி கொடுக்கின்ற ஒரு சூழலில் அதை வாசிக்க வேண்டிய ஒரு நிர்பந்த சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டது.
ம். ம். ஆஹா. ஆஹா.
அதை தொழில் முறையாக செய்து கொண்டிருந்தேன் நான்.
ஆமாம், ஆர்வத்தோடு என்று இல்லாவிட்டாலும் அதை தர வேண்டுமே, அதை டைப் செய்ய வேண்டும் என்பதற்காக நீங்கள் வாசித்தீர்கள்.
இல்லாமல் ஓ
ம்.
துண்டு பிரசுரங்கள் அதில் வாசித்து டைப் பண்ணி ஒரு சூழல் ஏற்பட்டது. இது தொடர்ந்து போகின்ற போது மேலதிகமான அதில் அவர்கள் கொண்டு வருகின்ற அந்த தகவல்களுக்கு மேலதிகமான தகவல்களை அவர்களிடம் கேட்க வேண்டிய ஒரு ஆர்வம் தோன்றியது.
ஆஹா.
இந்த உறவுகள் தொடர்ந்து வந்தது. இதற்கூடாக அவர்களின் வயது, அவர்களின் மூத்தது, அதாவது எங்கள் பிரதேசத்தில் உரையாடல் வகையில் பார்க்கின்ற ஒரு பாப்பா மூத்த அப்பாமார்களின் உறவு என்ற வகையில், இந்த வகையில் ஒரு வட்டம் ஒன்று இன்று வரை எனக்கு என்னுடன் நண்பர்களாக இருக்கின்றார்கள்.
ஆ.
அநேகமாக எனது நண்பர்களின் தந்தைகள் எனக்கு நண்பர்களாக இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது.
ம் ம் ம்.
இதன் ஊடாக அவர்களின் வாய்மொழி சில எங்கள் பிரதேசம் சம்பந்தப்பட்ட விடயங்களை நான் அடிக்கடி அவர்களை சந்தித்து, அடுத்தது ஒரு 70 வயது ஒரு மூத்த ஒருவருக்கு எதையாவது பேசிக்கொண்டிருக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கிற உளவியல் ரீதியான, அதை நான் பயன்படுத்தி கொள்வேன்.
ஆ.
எனது குறிப்பு, அதாவது எனக்கு ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு ஒரே தலைப்பை ஒரு 10 பேரிடம் தகவல்களை எடுப்பேன், அதை ரெக்கார்ட் பண்ணுவேன், கெசட் பீஸ் இந்த இவ்வாறு நோட் பண்ணி வந்த ஒரு தகவல் தான் ஒரு உருப்படியாக தான் இன்று வந்து இருக்கின்றது கல்முனை மாநகரம்.
ஆஹா.
அதுக்கு உண்மையிலே எனக்கு என்னிடம் 200-300 வருடமான பழமை வாய்ந்த சில ஆவணங்கள், கையெழுத்து பிரதிகள் நிறைய பேர் என்னிடம் தந்திருக்கின்றார்கள்.
ம்ஹும். ஆஹா.
அதை மிச்சம் பத்திரமாக வைத்து கொண்டிருக்கின்றேன்.
ம்.
அண்மையில் ஏற்பட்ட காலத்தின் தேவைக்காக இந்த கல்முனை மாநகரம் என்ற ஒரு பாரிய ஒரு தலைப்பை இட்டு அதன் உப தலைப்புகளாக உள்ளூராட்சியின் சிவில் நிர்வாகம் என்ற எனது முதலாவது பிரசவமாக இது வெளிவந்திருக்கின்றது. உண்மையிலே 15 வருடங்கள்
உங்களுடைய உழைப்பு வீண் போகவில்லை.
நூல் என்பதை விட அது மிக நிறைய பேரின் ஒரு ஈரல் என்று சொல்லலாம் சொல்லி நினைச்சு.
நிச்சயமாக, நிச்சயமாக. அதை பற்றியெல்லாம் நாங்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். பரக்கத்துல்லா, இன்னும் ஒன்றை கேட்க வேண்டும்.
நீங்கள் டைப் செட்டிங் செய்யும் போது பலவிதமான விடயங்களுக்காக, அதான் பலவிதம் என்று சொல்லுகின்ற போது இந்த கல்முனை பற்றி மட்டும் இல்லாமல் இலக்கியம் அப்படி இப்படி என்று வித்தியாசமான படைப்புகளோடு அல்லது வித்தியாசமான ஆக்கங்களோடு வந்திருப்பார்கள் இல்லையா? உங்களை இப்படி எழுத தூண்டியது ஏன் இதை எழுத வேண்டும் என்று நினைத்தீர்கள்?
அதற்கு பின்பாடு எனது தனிப்பட்ட சில வாழ்க்கையினர், நான் எப்பயும் இந்த ப்ராக்டிக்கல் யதார்த்தம்ங்கிறத கொஞ்சம் விரும்புவேன். கற்பனைங்கிறது ஒரு செக்டராக இருந்தாலும் எங்களுக்குள் நடக்கின்ற சில அனுபவங்கள், எமது சில அனுபவங்கள் சிலருக்கு நடக்காமல் இருக்கும்.
ம்
அதை நாங்கள் எங்களது அனுபவங்களை இன்னொருவருக்கு நல்ல முறையில் கொண்டு செல்கின்ற போது அது அவர்களுக்கான முன்னுதாரணமாக இருக்கும் என்று விரும்புவேன்.
ம்
அதே நேரத்தில் இன்னொருவரின் அனுபவத்தை நாங்கள் பெறுகின்ற போது அதை முடிவாக எடுத்துக்கொள்ளாமல் அதை எமது வாழ்க்கைக்கான தரவாக முதல் படியாக எடுத்துக்கொள்ள என்று விரும்புவேன்.
ம்
அந்த வகையில் எனது குறிப்பிட்டு சொல்லப்போனால் எனது தந்தை எனக்கு உண்மையிலே நான் எனது எழுத்துத்துறையிலே எனது தந்தைக்காக எழுதின ஒரு கவிதையும் புத்தகத்தை சமர்ப்பித்திருக்கிறேன்.
ம். ஆமாம், உங்கள் தந்தைக்குத்தான் இந்த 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 புத்தகத்தை சமர்ப்பித்திருக்கு. ம்
எனது 10 வயதில் எனது தந்தை சுட்டுக் கொல்லப்பட்டார். அதன் போது அதன் தாக்கங்கள் எனது மனதில் இருந்து கொண்டிருக்கின்ற போது அவருக்காக எழுதின முதலாவது கவிதையும் அவரது அந்த மரண அந்த நிகழ்வினை எழுதிய பாப்பா வருவாரா என்ற ஒரு சிறுகதையும், அது கடந்த 2014ஆம் ஆண்டு சுடரொளியில் வாரமஞ்சரியில் பிரவேசிக்கப்பட்டிருந்தது.
ம்
இப்படித்தான் எனது எழுத்துத்துறையில் ஒரு ஆர்வத்தை கொண்டு போனேன்.
ம். tamil முஸ்லிம் ஒற்றுமைக்காய் தன் உயிரை பலி கொடுத்த எங்கள் அன்பு வாப்பா இளைய தம்பி எனும் DL Adam Bava பர்க்கத்துக்கு நீங்கள் இந்த நூலை சமர்ப்பித்திருக்கிறீர்கள். சொல்லுங்கள், நீங்கள் 15 வருட காலமாக தேடி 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 பொக்கிஷமாக எடுத்து வைத்ததை புத்தகமாக தந்திருக்கிறீர்கள். அதுவும் ஒரு ஆய்வு புத்தகமாக. இதிலே பேராசிரியர்கள் எல்லோருமே உங்களுக்கு
கருத்துரை வழங்கியிருக்கிறேன்.
கருத்துரை வழங்கி இருக்கிறார்கள். அந்த அனுபவத்தை சொல்லுங்கள். நீங்கள் ஒரு மாநகர சபை உறுப்பினராக இந்த படைப்பை தரப்போகிறேன், இப்படி ஒன்றை தரப்போகிறேன் என்று சொன்னதும் அவர்கள் என்ன சொன்னார்கள்? எந்த அளவுக்கு ஏற்றுக்கொண்டார்கள்?
இப்போ நான் நிறைய பேர் இந்த தகவல் உண்மையிலே இது ஒரு வரலாற்று ஆய்வு நூல். இது எந்த அளவுக்கு இன்னமும் இந்த நூலை அங்கீகரித்திருக்கிறார்கள் என்று, அதாவது வாசகர்கள் உண்மையிலே இந்த நூலுக்கு வாசகர் இருக்க மாட்டார்கள். யாராவது ஆய்வு செய்ய முற்படுகின்ற போது அதை எடுத்து முழுமையாக படிப்பார்கள்.
இது தேவைப்படும். இது அநேகமாக பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இது தேவைப்படும்.
இதுக்கு வாசகர் இருக்க மாட்டார். ஆனால் உண்மையிலே இந்த வரலாற்று ஆய்வு நூல் ஒரு இலக்கிய படைப்பு மாதிரி இருக்க மாட்டாதுங்கிறதை நான் உணர்வு ரீதியாக உணர்ந்தவன். காரணம் என்னவென்று சொன்னால், நண்பர்கள் எதிரியானதும் ஒரு படைப்பை படைக்கின்ற போது அதை அனுபவ ரீதியாக நான் உணர்ந்தேன்.
இது இந்த அனுபவமும் உங்களுக்கு இருக்கிறதா?
ஓம் ஓம். என்னென்னு சொன்னால், நான் ஒரு ஒரு வரலாற்று ஆய்வு நூலை எழுதுவேன் என்று யாரும் நினைத்ததில்லை.
நினைக்கவில்லை.
அதை சிலர் தனது முகநூல்களில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். உண்மையிலே நான் இப்படி ஒரு வரலாற்று நூல் ஒன்று எமது பிரதேசத்துக்கு தேவை என்கின்ற ஒரு தேவைப்பாடை சிலரிடம் கூறியிருந்தேன். அவர்கள் உண்மையில் நல்ல விஷயம் செய்யுங்கள் என்று சென்ற எல்லோரும் கூறினார்கள். ஆனால் அவர்கள் நினைத்ததெல்லாம் இவர் எங்கே இதை செய்யப் போகின்றார்கள் என்று. அந்த பின் அவர்கள் நினைத்தார்கள் என்ற விடயம் இந்த நூல் வெளிவந்ததுக்கு பிறகுதான் அவர்கள் என்று சொன்னார்கள், உண்மையிலே இப்படி ஒரு முயற்சியை செய்யவில்லை என்று. ஆனால் ஒரு வரலாற்று ஆய்வு நூல் தவிர்ந்த ஏனைய படைப்புகளை படைக்கின்ற போது இன்னொருவரை பின்பற்ற முடியாது. அவரின் உதாரணத்துக்கு ஒரு கவிதை நூலையோ ஒரு சிறுகதையோ ஒரு நாவலையோ வாசித்து விட்டு இன்னாரின் நூலை படித்த பின் அப்படி என்ற குறிப்பையோ அல்லது அதை உசாத்துணையாக போட்டு ஒரு நூலை செய்ய, ஒரு கவிதை தொகுப்பையோ ஒரு வேறு ஆக்கங்களே செய்ய முடியாது.
முடியாது.
காரணம் என்றால் அது ஒரு கொப்பியாக வந்துவிடும். ஆனால் ஒரு வரலாற்று ஆய்வு நூலை
கட்டாயமாக உசா துணை.
உசாத்துணை வேண்டும். அந்த வகையில் எனது இந்த நூலில் சேர்க்கப்பட்டிருக்கின்ற உசாத்துணைகள் அநேகமானவர்கள் இன்று உயிருடன் இல்லை என்று நினைக்கின்றேன். 70 வயது, 65 வயது, 80 வயது மதிக்கத்தக்க மூத்தவர்களைத்தான் நான் மிகவும் நேர்காணல் மூலமாக உசாத்துணையாக சேர்க்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, சில அரிய வகை நூல்கள் மிகவும் கஷ்டப்பட்டு இந்த உசாத்துணையை இந்த நூலுக்கான ஒரு தரவு சேகரிக்கின்ற விடயங்களை கஷ்டப்பட்டிருக்கின்றேன். உண்மையில் இந்த 15 வருடங்கிறது எனது முழு உழைப்பு என்று தான் சொல்ல வேண்டும்.
நிச்சயமாக அது பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. ஏனென்றால் அதற்கு முன்னர் இந்த பல்கலைக்கழகத்துக்கு வருவதற்கு முன் ஆய்வு கட்டுரை பற்றி யாருமே நினைப்பதில்லை, நினைத்து கூட பார்ப்பதில்லை. அங்கே வந்த பிறகுதான் அதுவும் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டுமே, தேட வேண்டுமே என்கின்ற ஒரு சலிப்பும் இருக்கும். ஆனால் நீங்கள் உயர்தரம் படித்த உடனேயே இத்தகைய ஒரு புத்தகத்துக்கு நீங்கள் மனதுக்குள்ளேயே அத்திவாரமிட்டு தேடி இடையிலும் கைவிடவில்லை. எத்தனையோ பேர் ஆரம்பித்ததை கைவிட்டு விட்டிருப்பார்கள், ஆனால் நீங்கள் கைவிடவில்லை. உடுப்பு பிடியாக பிடித்து இன்று ஒரு கல்முனை மாநகரம் உள்ளூராட்சியும் சிவில் நிர்வாகமும் என்ற ஒரு ஆய்வுக்கட்டுரை போன்ற ஒரு நூலை, ஆய்வுக்கட்டுரை என்றுதான் சொல்ல வேண்டும், சமர்ப்பித்திருக்கிறீர்கள். நிச்சயமாக இது படிக்கின்றவர்களுக்கு, கல்வியாளர்களாக வர வேண்டும் அல்லது பல்கலைக்கழக மாணவர்களுக்கு தேவைப்படும் ஒன்று என்று சொல்லலாம், நம்பிக்கையோடு சொல்லலாம். இந்த புத்தகத்தை நீங்கள் வெளியிட்ட சந்தர்ப்பம், வெளியீட்டின் போது எழுந்த விமர்சனங்கள், இதை பற்றி சொல்லுங்கள்.
வெளியீடு என்று சொல்லுகின்ற போது இதற்கு முதல் சில அடித்தளங்களை நான் நிச்சயம் கூறியாக வேண்டும்.
சொல்லுங்கள்.
இந்த நூலை நான் உண்மையிலே என்னோட நூலாக நான் பார்க்கவில்லை. அதாவது எமது இது ஒரு குறிப்பிடப்பட கல்முனை மாநகரத்தில் வாழ்கின்ற மக்களின் ஒரு வரலாறு என்று தான் நான் பார்க்கின்றேன். tamil மக்கள், முஸ்லீம் மக்கள், சிங்கள மக்களினுடைய வரலாறு பொக்கிஷமாக தான் பார்க்கிறேன். என்னென்னு சொன்னால் இப்போ இந்த வடிவிலான ஒரு நூல் இதுவரையில் வெளிவரவில்லை. இதற்கு நான் எனக்கு அடித்தளமிட்ட ஒருவர் இருப்பார், நிச்சயமாக அவர் மரணித்து விட்டார். அவர் ஒரு வரலாற்று ஆய்வாளர், காசிம்ஜி அவர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர். அவர் என்னுடன் அந்த 2000 ஆண்டு பீரியட்டில் என்னுடன் வந்து மிகவும் கூடுதலான வரலாற்று தகவல்களை கொண்டு வந்து டைப் செய்து கொண்டு போவார். அதன் பிற்பாடு காதர் சார் இருக்கிறார், இப்போ 80 வயசுக்கு மேற்பட்டவர், ஓய்வு பெற்ற அதிபர். இப்படிப்பட்டவர்களின் நட்பு தான் எனது தூண்டில். இறுதி அண்மையில் ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்பா நாங்கள் 3 பேரும் கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேற்பட்ட நட்பு, அடிக்கடி ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற அளவுக்கு தகவல்களை பரிமாறிக்கொள்வோம். என்னிடம் இருந்த ஒரு வளம் டைப்பிங், அவர்களிடம் இருந்த வளங்கள் அவர்களின் அனுபவம், இதை நாங்கள் பரிமாறிக்கொண்டோம் 3 பேரும்.
நிச்சயமாக இது நல்ல ஒரு பொன்மொழி என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் நண்பர்களை தெரிவு செய்வது, இன்று இளையவர்கள் செல்லுகின்ற பாதை வித்தியாசமான பாதையாக இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு உங்களை போன்றவர்கள் இல்லை, நல்ல நட்புகளை தேடி உயர்ந்த இடத்துக்கு செல்லும் இளையவர்களும் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையை நீங்கள் ஊட்டியிருக்கிறீர்கள். நிச்சயமாக நீங்கள் செல்லும் பாதை மற்ற இளையவர்களால் பின்பற்றப்பட்டால் ஒரு நல்ல நிலைமைக்கு எதிர்காலம் வரும், அவர்கள் வருங்கால தூண்களாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு சொல்லலாம். சொல்லுங்கள்.
இதற்கு பின்னர் 2011ஆம் ஆண்டு நான் கல்முனை மாநகர சபை தேர்தலிலே வெற்றி பெற்றேன். அதற்கு முதல் நான் 2002ஆம் ஆண்டே கல்முனை மாநகர சபையில் தேர்தல் போட்டியிட்டேன். அந்த தேர்தல் நடைபெறவில்லை. 2006ஆம் ஆண்டு அந்த தேர்தல் ஒன்று ஏற்படுகிற போது என்னால் முடியாது என்று நான் விலகிக் கொண்டேன். 2011ஆம் ஆண்டு அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற பின்பாடு எனது இந்த டைப்பிங் துறையிலிருந்து கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி எனக்கு கிடைத்திருக்கின்ற அந்த அரசியல் அதிகாரத்தை கொண்டு எனது தேடல்களுக்கு என்ன செய்யலாம் என்று சொல்லி அந்த அதிகாரத்துக்கு ஊடாக சில சில நபர்களை சந்திக்க நேர்ந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் உண்மையிலே சிலர் நிற்க வைத்து கொண்டு என்னை போ என்று சொன்ன சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது. உண்மையிலே அந்த கஷ்டங்கள் தான் இந்த விபரீதம். ஒரு சிற்பி ஒரு சிற்பத்தை செதுக்கின்ற போது சிதறுகின்ற அந்த கற்கள் போன்ற தியாகங்களாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். அதுகள் இல்லை என்றால் ஒரு சிற்பம் வர முடியாது. இதை 20ஆம் தேதி இந்த நூல் வெளியீட்டை வைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அந்த வகையில் ஊரில் வைக்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தில் அதுக்குரிய முன்னாயத்தங்களை செய்கின்ற போது எங்கள் கட்சியின் sri lanka முஸ்லீம் காங்கிரஸின் தேசிய தலைவர், நீர் வழங்கல் நீர் வடிகால் அமைச்சர் கௌரவ ரவுப் ஹக்கீம் சார் அவர்கள் இதை களம்பில் செய்யுமாறும் தான் தலைமை தாங்குவதாகவும் என்னை வாக்களித்து ஊக்கமளித்திருந்தார். உண்மையிலேயே தேர்தல் ஆணையாளர் அவர்களை இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக அழைத்திருந்தோம். தவிர்க்க முடியாத சில காரணங்களினால் பிரதம அதிதி வர முடியாமல் போயிருந்தது. கொழும்பில் முதலாவது நிகழ்வு இடம்பெற்றது. இது டிசம்பர் 20ஆம் தேதி நடைபெற்றது. இந்த நூல் வெளியிடுவது தொடர்ந்து உருவாக காலம் பகுதியில் யார் யாரெல்லாம் நிரப்பமான உதவிகளை செய்வார்கள் என்று நாடி சென்றேனோ அவர்கள் இதற்கு உதவி செய்யவில்லை,
கைவிட்டு விட்டார்கள்.
யார் யாரெல்லாம் உதவி செய்ய மாட்டார்கள் என்று எதிர் சென்றேனோ அவர்கள் உண்மையில் நிரப்பமான
நிச்சயமாக ஒரு மனிதன் பிரச்சனைக்குள்ளாக போதுதான் அவன் மனிதர்களை தெரிந்து கொள்கிறான், மனிதர்களை இனம் கண்டு கொள்கிறான், இன்னார் இவர் என்று, இல்லையா?
இந்த அளவுக்கு என்று
அது போன்ற அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டு.
அனுபவம் ஏதோ அந்த நிகழ்வு உண்மையிலே சிறப்பாக நடைபெற்றிருந்தது. அதன் பிற்பாடு சொந்த ஊரில் இந்த நிகழ்வினை வைக்கவில்லை என்ற ஒரு விமர்சனம் ஒன்று பாரிய அளவில் வந்திருந்தது. சொந்த ஊரில் கல்முனையில் மஹமூத் பாலிகா வித்தியாலயத்தில் இது கல்லூரியில் இதன் அறிமுக விழா கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றது. இதன் போது அரசியல் தவிர்ந்த ஒரு நிகழ்வாக அது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. காரணம் என்னென்னு சொன்னால், அரசியலுடன் கொழும்பில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்திருந்தது என்ற ஒரு விமர்சனத்துக்கு அப்பால் அரசியல்வாதி இல்லாத சிவில் நிர்வாகம் சம்பந்தமான ஊரில் உள்ள பிரமுகர்களை அழைத்து அந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. அதன் பிற்பாடு கடந்த மே மாதம்
மார்ச்மா.
மார்ச் மாதம் இதற்குரிய இன்னொரு அறிமுக விழா டோஹா கட்டாரிலே
ஆஹா, தோஹா கட்டாரிலே நடந்த தோஹா கட்டாருக்கு இந்த புத்தகம் எப்படி சென்றது?
அங்கே இருக்கின்ற இளைஞர்கள் ஒரு ஆர்வத்தில் எமது பிரதேசத்தின் ஒரு வரலாறு, கல்முனையில் வாழ்கின்ற தொழிலுக்காக புலம்பெயர்ந்திருக்கின்ற கட்டாரில் இருக்கின்ற இளைஞர்கள் அவர்களுக்கு தனது ஊரின் சில வரலாறு ஒன்று ஆவணமாக வந்திருக்கின்ற ஒரு ஆர்வத்தில் என்னை அழைத்திருந்தார்கள்.
கல்முனையில் உள்ள தோஹா கட்டார் சென்றவர்.
அங்கே டோஹா கட்டாரிலே கடந்த மார்ச் மாதம் 18ஆம் தேதி கல்முனைக்கான மத்திய கிழக்கு அமையம் என்ற ஒரு அமைப்பினர் என்னை அழைத்திருந்தார்கள். அங்கே இதன் ஒரு அறிமுக விழாவினை நடத்தியிருந்தார்கள். உண்மையை சிறப்பாக 3 நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கின்றது. இன்னும் சில வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் அழைத்திருக்கின்றார்கள். எங்கள்
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த புத்தகம் வெளிவந்ததும் இதற்கான விமர்சனங்கள் வந்து சேர்ந்திருக்கும் உங்களுக்கு
சாதகமாக பாதகமாக
இல்லை? எப்படியோ விமர்சனம் என்பது இரண்டையும் உள்ளடக்கியதுதான்.
ஓ இந்த நூல் தொடர்பான
இது இன்னும் இதில் குறைபாடு இருக்கிறது அல்லது இதில் இன்னும் சேர்த்து கொள்ள வேண்டி இருக்கிறது போன்ற யோசனைகளை யார் முன்வைத்தார்களா அல்லது
எனது எண்ணுரையிலே நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். இதில் ஏதாவது திருத்தங்கள் செய்ய வேண்டும், அதாவது இதில் பிழை இருக்கின்றது என்றால் தகுந்த ஆதாரங்களுடன் என்னிடம் தரச் சொல்லியிருக்கின்றேன். இதுவரையில் எவரும் தரவில்லை.
தரவில்லை?
ஆனால் நான் இதை 1000 புத்தகங்கள் இதுவரையில் முடிந்துவிட்டது. மீள்பதிப்பு ஒன்று செய்ய இருக்கின்றேன். அதில் இதை விட இன்னமும் சில புகைப்படங்களை சேர்த்து வைத்திருக்கின்றேன். அதை போட்டு இதை இரண்டாம் பதிப்பை செய்வதற்காக தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன்.
குறைகள் கூறப்பட்டதா இந்த புத்தகம் சம்பந்தமாக?
இதுவரையில் என்னிடம் எந்த குறைகளும் உத்தியோகபூர்வமாக கூறப்படவில்லை.
நீங்கள் டோஹா கட்டாருக்கும் சென்று வெளியிட்டிருக்கிறீர்கள், இன்னும் வெளிநாடுகளுக்கு செல்ல இருக்கிறீர்கள். இந்த புத்தகங்கள் எத்தனை உங்கள் ஊரை கல்முனை பிரதேசத்தில் எல்லா பாடசாலைகளுக்கும் இந்த புத்தகத்தை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்களா அல்லது அப்படி ஒரு யோசனை உங்களுக்கு இருக்கிறதா?
இதுவரையில் உண்மையிலே கல்முனையில் இருக்கின்ற 45 பாடசாலைகளுக்கு கல்முனை மாநகர சபையினால் என்னிடம் கேட்டிருக்கின்றார்கள், இரண்டு இரண்டு புத்தகங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. நாலா பக்கமும் பரவலாக கொடுக்கக்கூடிய பொருளாதாரம் என்னிடம் கஷ்டமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். யாராவது சிலர் கூடுதலான புத்தகங்களை இப்போ தற்பொழுது தற்காலத்தில் கொள்வன செய்து கொண்டிருக்கின்றார். 100, 50 என்று என்னுடன் ஓர்டர்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அநேகமாக கூடிய விரைவில் சென்றடையும் என்று நினைக்கின்றேன்.
அதாவது மறுபதிப்பு
மறுபதிப்பு கொடுக்க வேண்டியம்மா
செய்துதான் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம். உங்கள் ஒரு வாசிக சாலைகளுக்கு இவற்றுக்கெல்லாம் மறுபதிப்பு செய்துதான் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறீர்கள்.
கொடுக்க வேண்டும்.
இந்த புத்தகத்தின் வெளியீடு உங்களுக்குள் இன்னும் ஒரு முயற்சிக்கான விதையை நிச்சயமாக போட்டிருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இல்லை, என்னன்னு சொன்னால் இந்த புத்தகம் எழுத ஐடியா எனக்கு இறுதி வரைக்கும் இருக்கவில்லை.
இல்லை? ஆஹா.
காரணம் என்ன சொன்னால் தகவல் சேகரிப்பு மாத்திரம்தான். இதன்போது அந்த தகவல்கள் எனக்கு என்னிடம் நான் சேகரித்த தகவல்களை பிரித்து பார்க்கின்ற போது ஒரு நூலில் எழுத முடியாது என்ற ஒரு முடிவுக்கு தான் நான் முதல் வந்தேன்.
ஆஹா.
ஒரு 1000 2000 பக்கத்தில் ஒரு நூலை எழுத முடியாது என்று வந்தேன்.
ம். இந்த எத்தனை பக்கம்?
அந்த கல்முனை மாநகரத்தின் முழு வரலாறு ஒன்று இதுவரையில் கிடைக்கப்பெறவில்லை.
ஆஹா.
என்னன்னு சொன்னால் கல்முனை மாநகர சபை உறுப்பினராக இருந்து கொண்டு சில தகவல்களை நாங்கள் பேசுகின்ற போது அறியாமடந்தையாக பேசக்கூடாது என்று தான் விரும்பினேன்.
நிச்சயமாக.
அந்த தகவலை தேடிக்கொண்டுகின்ற போது ஒரு ஆவணம் ஒன்று இல்லாத குறை ஒன்று தான் ஏற்பட்டது.
ம்.
அந்த வகையில் இந்த கல்முனை மாநகரம் என்ற ஒரு பெருந்தலைப்பிலே உபத்தலைப்பு ஒன்றை இட வேண்டிய ஒரு சூழல் எனக்கு ஏற்பட்டது.
ஏற்பட்டது.
அதன் பிறகு உபதலைப்புகளை வரிசைப்படுத்துகின்ற போது 10 உபதலைப்புகள் என்னிடம் வந்தது.
ம்ஹும்.
கல்முனையின் மாநகரத்தின் உள்ளூராட்சியின் சிவில் நிர்வாகம், தேர்தல்கள், அரசியல், அதாவது பாராளுமன்ற தேர்தல்கள், வன்னிமைகள் காலம், அங்கே இந்த இலங்கை டொனமூர் ஆட்சி தேர்தல் சட்டம் வந்தது பிறகு கல்முனையில் எப்படியான பிரதிநிதித்துவம் இருந்தது, அதாவது அபிவிருத்தி, கல்வி, கிராமிய விளையாட்டு, பூர்வீகம் என்று ஒரு 10 தலைப்புகள் நிரப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த வகையில் இந்த நூலை இந்த பின்பக்கம் போட்டிருக்கிறேன் நடுவில், முதலாவது புத்தகம் என்று. கூடிய விரைவில் இதன் இரண்டாவது நூல் வெளிவரும். கல்முனை மாநகரம் என்று உபதலைப்பு வேற ஒரு தலைப்பில் இருந்து வரும்.
வரும். பிரித்தானியர் காலத்திலிருந்து இன்று வரை கல்முனை பிரதேசத்தின் உள்ளூராட்சி வரலாற்று தகவல்கள் அரிதில் முயன்று தேடி சேர்த்தது என்று குறிப்பிட்டிருக்கிறீர்கள். இந்த 3 பிரிவாக தந்திருக்கிறீர்கள். ஆட்சி காலம், நிர்வாக காலம், மாநகரினுள் காணப்படும் ஊர்கள், அடுத்ததாக உள்ளூராட்சி மன்றங்களின் புதிய திருத்தங்கள். இந்த தலைப்பிலே நீங்கள் தந்திருக்கிறீர்கள் இந்த நூல்.
இந்த நூல் வந்திருக்கிறது.
இனி வரப்போவது இனி தேடி பெற்றுத்தான் அதற்கு நீங்கள் தலைப்பிடு.
இல்லை, என்னிடம் 10 நூலுக்கான தேடல்கள் என்னிடம் இருக்கின்றது.
ஆஹா
இப்போ இந்த இருக்கிற இந்த நம்பர்கள் இருந்து ஒவ்வொரு நம்பராக மாறுபட்டு வரும்.
ஆஹா.
எல்லாத்துக்கும் இந்த கல்முனை மாநகரம் என்ற பொதுவான தலைப்பிலே உப தலைப்புகள் மாறுபடும்.
உங்களுடைய முதல் புத்தகம் உள்ளூராட்சியும் சிவில் நிர்வாகமும்.
சிவில் நிர்வாகமும்
ஆக உங்கள் 10 புத்தகங்களுக்கான சேகரிப்பு உங்களிடம் இருக்கிறது.
இருக்கின்றது.
சரி,
அதை செய்து முடிக்க வேண்டும் என்றுதான் எனது அவா. இதற்காக
அதற்கு நிச்சயமாக இந்த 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 முதலாவது புத்தகத்தின் வெளியீடு அதற்கான ஒரு விருப்பத்தை, அது உந்து சக்தியை உங்களுக்கு நிச்சயமாக தந்திருக்கிறது.
இல்லாவிட்டாலும் என்னை ஊக்கப்படுத்திய நிர்பந்தம் ஒன்று இருக்கின்றது. அதற்பாடு நான் இனி இதற்கு யாராருக்கிட்ட உதவிக்கு நான் செல்லவில்லையோ அல்லது உதவி செய்ய மறுத்தார்களோ அவர்களிடம் மீண்டும் போவேன் நான். அவர்கள் உண்மையில் யாரையும் கோவித்துக் கொள்ள வேண்டிய நம்ம தேவையில்லை. யாராவது உதவி செய்யவில்லை என்று யாரையும் கோவிக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் யாரும் உதவி செய்யாவிட்டால் இப்படி நூல் செய்திருக்க முடியாது.
நிச்சயமாக
அவர்கள் உண்மையில் இந்த நூலை இவரால் ஆக்க முடியுமா என்ற ஒரு கேள்விக்கு இந்த நூல் அவர்கள் நியாயமானது, இந்த பதில் ஒருத்தர் உணர்ந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
இந்த அச்சம் அவர்கள் பதில் தந்திருக்க. நிச்சயமா நிச்சயமாக
என்னோட கட்டாரில் நான் 10 நாள் நின்றேன். 3 இளைஞர்கள் இந்த நூலை முழுமையாக படித்துவிட்டு என்னிடம் கூறினார்கள். அதில் எனக்கு ஆத்ம திருப்தி. 1000 புத்தகத்தில் 10 பேர் பயனடைந்தால் போதும் என்ற ஒரு திருப்தி.
நிச்சயமாக நிச்சயமாக உங்களுக்கு
ஆனால் நாங்கள் மரணித்தாலும் நாங்கள் பட்ட கஷ்டத்தை எது வருகின்ற சந்ததிகள் பெறக்கூடாது என்பதுதான் என்னோட ஆசை.
சிரமப்பட்டு எல்லாம் தேடி தந்திருக்கிறீர்கள்.
நமக்கு தெரிந்ததை நாம் இன்னொருவருக்கு சொல்லியிருக்கிறோம், அவ்வளவுதான். அது ஒரு ஊடகம். உண்மையிலே எனது ஆரம்பம் எழுத்துத் துறையிலே நிறைய எழுத்தாளர்களுடன் எனது தொடர்பு இருந்தது. அதாவது இந்த கம்ப்யூட்டர் டைப்பிங், டிசைனிங் அந்த துறை, அந்த வகையில் என்னை நிறைய பேர் ஊக்கப்படுத்தினார்கள். ஆனால் நான் படைப்பாளியாக படைப்பேன் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமலும் ஊக்கப்படுத்தியிருந்தனர். என்னை ஒரு எழுத்தாளர் என்னுடன் அந்த அவரின் வேலை செய்து கொண்டிருக்கின்ற போது என்னுடன் பேசிட்டு இருந்த போது அவர் சொன்னார், இப்போ அரசியலுக்கு வந்த பிறகுதான் அவர் என்னை சொன்னார், எனது ஒரு நாள் அரசியல் வாழ்க்கையை எழுதி பார்க்க சொன்னார். நான் காலையில் வீட்டிலிருந்து திரும்ப வீட்டுக்கு வரும் வரை ஒரு நாள் நிகழ்விலே எழுதி பார்க்க சொன்னார். நான் எழுதினேன். அதை அவர் ஒரு குறுநாவலாக பப்ளிஷ் பண்ண சொல்லியிருக்கின்றார். அது ஒரு 120 பக்கம் கொண்ட ஒரு novel ஒன்று வடிவமைத்திருக்கின்றது.
வாழ்த்துக்கள் பரக்கத்துல்லா. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து உங்களுடைய அனுபவம் நிச்சயமாக எங்களுடைய நேயர்களுக்கு புதிய அனுபவமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் பழம்பெரும் எழுத்தாளர்கள், படைப்பாளிகள், கலைஞர்களை அழைத்து வந்திருக்கிறோம். ஒரு மாநகர சபை உறுப்பினர், ஒரு நூலாசிரியராக அறிமுகமான சந்தர்ப்பம் இதுவாகத்தான் இருக்கும். எங்களுடைய நேயர்கள் சார்பில் உங்களுக்கு எங்கள் நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இன்று நாங்கள் பட்டறைக்கு அழைத்து வந்த அதிதி மாநகர சபை உறுப்பினர், ஒரு நூலாசிரியராக அறிமுகமாகி வருகை தந்து தன்னுடைய அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டார். அவர்தான் பரக்கத்துல்லா. அவரை வழி அனுப்பி வைத்துவிட்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.